ஆ.
வணக்கம், நான் சொக்கநாதபுரம் Radha ganesan. நான் சொக்கநாதபுரம் நற்கனி அம்மன் கோவில் பக்கத்தில் ஒரு ஆலமரம் அழகாக பழுத்து கண்ணுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு கவர்ச்சிகரமாக அந்த மரம் இருக்குது. அதை பார்க்கும்போது இந்த ஆலமரத்தை பற்றி ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லலாம்னு பகிர்ந்துக்கலான்னு நான் ஆசைப்பட்றேன். பக்கத்தில் ரெண்டு நண்பர்கள் நிற்கிறாங்க, ஒரு பெரியவரும் ஒரு நண்பரும் நிற்கிறாங்க. அந்த தோழர்கள்ட்ட நம்ம அந்த கருத்துக்களை என்னன்னு கேட்கலாமா இப்போ? ஐயா வணக்கம், உங்கள் பேர் என்னங்க ஐயா?
ஐயா வேலு.
ஆ சரிங்க ஐயா. இந்த ஆலமரத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆலமரம் வந்து பட்டை குச்சிகள் கோவில்களுக்கு உகந்தது.
சொல்லுங்கள்.
பழங்கள் வந்து பல பறவைகள் சாப்பிட்டு ஆகாரமாக உண்ணக்கூடியது.
சரி
அது வந்து கோவிலுக்கு வந்து முக்கியமாக பால் மரம்.
சரி, இந்த ஆலமரத்தை வெட்டலாமா?
வெட்டக்கூடாது.
ஏன் ஐயா வெட்டக்கூடாது?
அது பல பறவைகளுக்கு ஆகாரமாகவும் கோவிலுக்கு உபகாரமாகவும் இருக்குது.
ஆ ஆ
மக்களுக்கு வந்து நிழலை தரக்கூடியது.
சரி, மீறி வெட்டினா என்ன ஐயா? அது யாராவது சில பேர் வெட்டுறாங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது தவறு, தவறு.
ஆ, அது பாவம்னு சொல்கிறாங்களே, எப்படியா?
பாவம் பாவம் பாவம்.
ஆ சரிங்கய்யா. ஆ தோழர், நீங்கள் கொஞ்சம் இப்படி முன்னால் வாங்க.
வணக்கம்.
இந்த ஆலம் உங்கள் ஐயா உங்கள் பேர் என்ன?
மகேஸ்வரன்.
மகேஸ்வரன். நீங்கள் கல்லல் தானே?
கல்லல் தாங்க.
ஆ சரிங்க. இப்போ இந்த ஆலம் பழங்களை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுங்களா?
ஆலம் பழங்கள் வந்து நம்ம அத்தி பழத்துக்கு உகந்து சேமாக சொல்லப்படுறாங்க.
ஆ,
அதில் உள்ள விதைகளும் அத்தி பழத்தில் உள்ள விதைகளும் சேமாக உள்ளது.
அதாவது அத்திப்பழத்தை கிலோ 1000 ரூபாய்க்கு மேலே நம்ம காசு கொடுத்து வாங்குறோம்.
ஆமா, ஆமா. இதை நம்ம மக்கள் ஃப்ரீயாகவே சாப்பிடலாம்.
இது ஆ, ஆனால் இதை மக்கள் உணராமல் இருக்கிறாங்க.
எடுத்து. உணராமல் இருக்காங்க.
ஆ,
ஆண்மை குறைவுக்கு மிக்க உகந்தது இந்த பழம்.
அடடா.
அதுபோல் ஆலம் விழுதுகள் பல்லுக்கு உறுதி.
ஆ
அதை எடுத்து நம்ம குச்சி குச்சியாக வெட்டி டெய்லி ஒரு விழுது எடுத்து பல் விளக்குனா பல்லுக்கு உறுதியாக இருக்கும்.
ஆ, இந்த பழத்தை அப்படியே சாப்பிடலாமா இல்லை ஏதாவது பக்குவப்படுத்தி சாப்பிடணுமா?
அதை காய போட்டு கூட அப்படியே அரைச்சி பொடியாக சாப்பிட்லாம்.
அப்படியே சாப்பிடலாம், நேரமும் சாப்பிடலாம்.
ஆமாம், பொடியாக சாப்பிடலாம், நேரமும் சாப்பிட்லாம்.
ஓ சரி. இந்த மரங்களை வந்து இந்த பகுதியில் யாராவது வெட்டுறாங்களா? இந்த மாதிரி மரங்களை
வெட்டக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது.
யாராவது வெட்டுறாங்களா?
வெட்டலை இது வரைக்கும்.
ஆ,
வெட்டுனா அது சட்டத்துக்கு மீறியதாகும்.
ஓ, அப்படின்னா இந்த மரங்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்கிறீங்க.
உண்டு மக்கள் எல்லாருக்கும் சமூகத்துக்கும் உள்ளது.
சமூகத்துக்கு நல்லது, தனி மனித வாழ்க்கையில் உடலுக்கு பயன்படக்கூடிய ஒரு நல்ல மரம்.
ஆமாம், கட்டாயம் கட்டாயம்.
அதே மாதிரி இப்போ இந்த ஆலமரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பழங்களை சாப்பிட்றதுக்கு ஏகப்பட்ட குருவிகள் அங்கே உட்காந்துருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பார்க்குறதுக்கே ரொம்ப ரம்மியமாக இருக்குது. இந்த பழங்களை அந்த குருவிகள் சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் இயற்கையாகவும் ஒரு ஏதோ ஒரு எக்ஸிபிஷனில் வச்சது மாதிரி ஒரு பொம்மை இருக்கிற மாதிரி இருக்குது, ஒரு போன்சாயி மரம் மாதிரி இருக்குது.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். ஆமாம், இலைகளுக்கு அதிகமாக பழங்கள் உள்ளது.
ஆ ஆ ஆ ரைட் ரைட் ரைட். வாழ்த்துக்கள். இந்த மாதிரி மரங்களை பாதுகாக்கிறதுல நமக்கு எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குன்னு செய்தியை பகிர்ந்துக்கிட்ட உங்களுக்கும் அது பற்றிய செய்திகளை செஞ்ச ஐயாவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி.
சுற்றுச்சூழல் குழுவுக்காக இந்த ஷூட்டை நான் பண்ணுறேன். ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி நன்றி நன்றி.